ஹாய் ஹலோ சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ண உங்கள் முன்னாடி வந்திருக்கேன். இதை நீங்கள் வந்து டிப்ஸாக எடுத்துப்பீங்களா, இல்லை ஒரு வாழ்க்கையின் அனுபவத்தில் இதை நான் ஷேர் பண்ணுறேன், அது எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, அது உங்களுடைய விஷ். அண்ட் then ஒரு சின்ன சஜஷனாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பெண்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இல்லை பெண்கள் இல்லை ஆண்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். அண்ட் then business ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தயவு செஞ்சு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன், இந்த பிஸ்னஸ் வந்து நம்ம க்ரோத்தாக கொண்டு போக முடியுமா? அண்ட் then இந்த பிஸ்னஸ்னால நம்ம ஏதாவது கடன் பட்டுருவோமா, இல்லை இந்த பிஸ்னஸுக்கானால நம்ம நஷ்டப்படுவோமா, இதெல்லாம் யோசிச்சு நம்மளால் மறுபடியும் ரொட்டேஷன் பண்ண முடியுமா, இல்லை இந்த பிஸ்னஸ்னால நம்மளுக்கு லாபம்ன்றது போயிட்டு நம்மளுடைய சுய பணமே போக வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு வருமோ, இந்த விஷயங்கள்லாம் யோசிச்சு ஒரு பிஸ்னஸில் இறங்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா நான் என்னோட சொந்த வாழ்க்கையில் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லிகிட்ருக்கேன், நான் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் இதை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் then இவ்வளோ லென்த்தியாக பேசுகிறேன், என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதிரி யோசிக்காமல் நான் செஞ்ச முட்டாள்தனம் தான் வந்து என்னோட பிஸ்னஸ் இப்போ நிம்மதியாக வீட்டில் தூங்கிட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, அண்ட் then எந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் வந்தாலும் உங்ககிட்ட பணம் இருக்குது பேங்க்கில், இந்த பிஸ்னஸை தாண்டி ரொட்டேஷனுக்காக பணமும் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு நம்ம கையில் இருக்கிற பணம் வச்சு நம்மளால் ரொட்டேஷன் பண்ண முடியும் அப்படின்றவங்க மட்டும்தான் பிஸ்னஸ் பற்றி யோசிக்கணும், ஓகேங்களா? அண்ட் then இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னும் போது இதை கடன் வாங்கியோ இல்லை லோன் வாங்கியோ இந்த பிஸ்னஸை பண்ணவே கூடாது அப்படின்றது நான் சொல்லிக்கிறேன். காரணம், நீங்கள் கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சம்பாதிக்கிற எல்லா பணமும் உங்களால் நிம்மதியாக செலவழிக்க முடியாது. அதே மாதிரி நிம்மதியான முறையில் அது வந்து ஒரு பிஸ்னஸ் போயிட்டுருக்குன்னாலுமே அது வரது நம்ம யாருக்காகவும் சம்பாதிக்கிற மாதிரி தான், ஓகேங்களா? ஏன்னா இப்படி வாங்குவோம், லாபத்தை கொண்டு போய் வட்டியில் கொடுத்துருவோம், ஓகேவா? அது இன்ட்ரெஸ்ட் மூலியமாக போயிடும், ஓகேவா? எந்த யாருமே பணம் வந்து சும்மா கொடுக்க மாட்டாங்க, இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் கொடுப்பாங்க, அதாவது வட்டிக்கு தான் கொடுப்பாங்க. இதில் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதாவது அப்போது நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் அந்த பணத்தை வச்சு அப்படின்னும் போது நம்ம சம்பாதிக்கிறோம், அதில் வந்து லாபத்தை தான் நம்ம பார்க்க முடியும். அந்த லாபத்தை வச்சு தான் நம்மளுக்கான சோர்ஸ், நம்மளுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்க முடியும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி கடன் வாங்கி நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது இந்த லாபம் பணம் வந்து யாருக்காக சம்பாதிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடன் வாங்கி தானே இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த கடத்துக்கான அசல் நீங்கள் கொடுக்கலனாலும் அந்த வட்டின்றதை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் சம்பாதிக்கிற லாபம் வட்டியாக போயிடும். அண்ட் then நீங்கள் பிஸ்னஸில் போட்ட பணம் நீங்கள் ரொட்டேஷனில் தான் போகுமே கண்டி இதில் உங்களுக்கான பணம் எதுவுமே நிற்காது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி தான் லோன், பிஸ்னஸ் லோன் போட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலுமே இப்படி தான் ஆகும். அதே முட்டாள்தனம் தான் நானும் என்னோடய லைஃப்பில் பண்ணேன். இதே மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்ற ஆர்வத்தில் லோன் வாங்கி போட்டது அண்ட் then கடன் வாங்கி போட்ட பணம் எல்லாமே இப்போது உங்கள் முன்னாடி இந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கு. தென் பார்த்துக்கோங்க, இது எல்லாமே பணம் தான். அதாவது எப்படின்னா பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு சின்ன ஆர்வத்தில் இதெல்லாமே வந்து என்னோடய ஷாப், லைக் நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கிறேன், என்னோடய business not only home business, நான் ஷாப் வச்சு என்னோடய ஷாப் நான் லாஸில் போய் இதெல்லாம் இப்போது வீட்டில் நிம்மதியாக தூங்கிட்டுருக்கு. காரணம் என்னென்னா, நம்ம ஷாப் ஒரு ஷாப் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்ம அதில் பண்ண இன்டீரியர் ஆகட்டும், அதுக்கான ஒரு கிளாஸ் செலவாகட்டும், ப்ளஸ் ஏன்னா ரேக்ஸ் வேணும், ரேக்ஸ்க்கான செலவாகட்டும், அந்த மெட்டீரியலுக்கான செலவாகட்டும், எல்லாமே எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக எல்லாத்துக்கான செலவுமே நீங்கள் க்ளோஸ் பண்ணி லாஸ் ஆகும்போது நிச்சயமாக அது வந்து குப்பையில் போட்ட மாதிரி தான். எல்லாமே உங்களோட உழைப்பு, உங்களோட தூக்கம், இதுக்கான ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே யாருக்காகவோ சம்பாதிச்சதாக தான் இருக்கும். காரணம், நீங்கள் பிஸ்னஸ் வாங்கியோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கியோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இதே நிலைமை தான் வரும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து ஆர்டர் போட்ட மெட்டீரியல்ஸ் அண்ட் then வந்து அந்த மெட்டீரியல் நம்ம ஆர்டர் போட்டுடுறோம், அது வந்து நம்மக்கிட்ட சேர்றதுக்குள்ளே அதுக்கான டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் ஆகட்டும், அண்ட் then மறுபடியும் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்த பிறகு ஆட்டோ சார்ஜஸ் ஆகட்டும், மீண்டும் அது வந்து நம்மக்கிட்ட வந்த பிறகு அது கரெக்டான முறையில் சேல் பண்ணணும், அதுக்கான லாபம் எடுக்கணும், அசல் தனியாக எடுத்து வைக்கணும். நான் யோசிச்சு யோசிச்சு பண்ணி அந்த பணம் கடைசியில் நம்ம சாப்பிடாம யாருக்கோ கொடுக்கணும் அப்படின்னும் போது நிச்சயமாக மனசு ரொம்ப வலிக்கும். அந்த மாதிரி பார்த்து பார்த்து வாங்கின பொருட்கள்லாம் எல்லாமே என்கிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள், மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக ஷால்ஸ், துப்பட்டாஸ் ஆகட்டும், அண்ட் then பாருங்கள் எல்லாமே வந்து பணம் தான். இதெல்லாம் நான் இப்போது ஷாப் இருக்கும்போது நம்ம ஏதோ சேல் பண்ணிட்டோம், ஓகேவா, போயிடுச்சு. இப்போ வீடுன்னு வரும்போது நம்ம எங்கேருந்து போய் இதெல்லாம் ஷால் பண்ண முடியும்? அதை யோசிக்கும் போது ரொம்ப வலிக்குது. காரணம் என்னென்னா ஒன்று ஒன்றும் சும்மா கிடையாது, எல்லாமே பணம் தான். ஆனால் இன்றைக்கி நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா எல்லாமே எங்கே போச்சு? எல்லாமே வந்து இந்த மாதிரி ஷெல்ஃபில் தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அதனால தான் ஒரு ஒரு வாட்டி பிஸ்னஸ் ஏதாவது பண்ணணும், நீங்கள் பண்ணணும், இந்த பிஸ்னஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து யோசிங்க. காரணம் வந்து சும்மா வராது பணம். எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கி லோன் வாங்கி பண்ணிட்டோம்னா கடைசியில் இதே மாதிரி தான் ஆகும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன் எல்லாருக்குமே. அண்ட் then இது மட்டும் இல்லை, நம்ம செய்கிற இன்டீரியர் லைக் எல்லாமே லாஸ் தான், எல்லாமே லாஸ் தான். இன்டீரியருக்கே கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு மிரர் டோர் போடுறோம், உள்ள அந்த ரேக் செட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம செய்கிறோம், அந்த ஒர்க்கு நம்ம ஷாப்குள்ளே செய்கிறோம் அப்படின்னும் போது அதுக்கான விலை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் போகுது, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அந்த மாதிரி போகுது. அதுவே நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம ரீசேல் பண்ணுறோம், அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி சேல் பண்ணும்போது நீங்கள் நம்புவீங்களா எனக்கு தெரியல, வெறும் ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு தான் அதை எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் எடுக்கும்போது அதை எடுத்து மீண்டும் அவங்க இன்னும் என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்துக்கிட்டு திருப்பி அவங்க என்ன பண்ணுவாங்க, அதே செட்டப்போட வேறு ஏதாவது ஷாப் வரும்போது அப்படியே ரீயூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளுக்கு பண்ண அதே அமௌண்ட்டு அவங்களுக்கு வந்துடும். இதில் லாஸ் ஆகிறது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் எங்கே இருக்குது, ரெண்டாயிரம் மூணாயிரம் எங்கே இருக்குது சொல்லுங்கள். அதெல்லாம் லாஸ் தான். ஸோ அந்த மாதிரி லாஸ் ஆன பொருட்கள்லாம் இது எல்லாமே என்னோடய பிஸ்னஸில் நான் போட்டு என்னோடய பணத்தை மட்டும்தான் நான் இழந்திருக்கேன், வேறு எதுவுமே நான் வந்து சாதிக்கலை. அண்ட் then அதே மாதிரி தான் சி மேலே வந்து ஒரு பாக்ஸ் தெரியுதா உங்களுக்கு? அண்ட் then இது வந்து பில்லிங் மிஷின். நான் ஏற்கனவே லைவ்ல வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், இந்த பில்லிங் மிஷின் வந்து சேல் பண்ண போகிறேன், யாராச்சும் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு நான் சொல்லி ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த ரோல், இதுக்கான பில்லிங் ரோல்ஸ் முதல் கொண்டு எல்லாமே புதுசாக அப்படியே பாக்ஸோட இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூபா. ஓகேங்களா? பதிமூணாயிரரூபா கொடுத்து நான் இதை வாங்கினேன். இன்னைக்கு இந்த பதிமூணாயிரரூபா எனக்கு வேணும்னா கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது இல்லையா? ஸோ அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது யோசிச்சு பண்ணுங்க. பணம் பொருளாக்க முடியும், பொருளை பணமாக்க முடியாது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி வந்து பணத்தை பொருளாக்க முடியும், பொருளை வந்து பணமாக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்துல நான் இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு காட்டணும்னு நினச்ச விஷயம் என்ன அப்படின்னா, இதுதான் என்னோட நேம் போர்டு. ஓகேங்களா? நேம் போர்டே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? கீழேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். நான் ரெண்டு என் ஹைட்டுக்கு ரெண்டு பேர் நின்னா எவ்வளோ ஹைட் இருக்குமோ அந்த அளவுக்கான நேம் போர்டு அது. ஸோ வந்து இந்த நேம் போர்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்டடோட பண்ணேன். Because என்னென்னா அந்த நேம் போர்டு நிச்சயமாக ஒரு நாள் என்னோடய ஷாப்போடைய வீடியோ நான் அப்டேட் பண்ணுவேன், அப்போ நீங்கள் பாருங்கள். இந்த நேம் போர்டு வந்து நான் ஆர்டர் பண்ணும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்தேன். காரணம் என்னென்னா அந்த நேம் போர்டில் இருக்கிறது எந்த ஆக்ட்ரஸ் ஃபோட்டோ கிடையாது, என்னோட முகத்தை தான் நான் வந்து நேம் போர்டில் வச்சுருந்தேன். அதுவே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல, நம்மளுடைய ஃபேஸ் வந்து நேம் போர்டில் தெரிய போகுது, எல்லோரும் பார்க்குற மாதிரி அப்படின்னும் போது எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு அந்த நேம் போர்டு மாட்டும் போது எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தேனோ, அதை திருப்பி கழட்டும் போது அந்த அளவுக்கு துக்கம், அந்த அளவுக்கு அழுக அடக்கவே முடியல. அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டேன். அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கே எனக்கு த்ரீ மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பின்னாடி ஒரு ஒரு விஷயம் இருக்கும், ஒரு ஒரு ஸ்டோரி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் இந்த போர்டு நான் பண்ணுறதுக்கும் கிட்டத்தட்ட எனக்கு பதினஞ்சாயிரரூபா ஆயிடுச்சு. ஓகேவா? இந்த போர்டோட விலை வந்து பதினஞ்சாயிரரூபா. இன்றைக்கி நான் இதை சேல் பண்ண போகிறேன் அப்படின்னும் போது வெறும் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கேட்குறாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்களா எப்படி போகுதுன்னு சொல்லி. இந்த பொருளை நம்ம வாங்கும்போது பதினஞ்சாயிரரூபா, இதை நான் ரீசேல் பண்ணுறேன் எனக்கு வேண்டான்னு நான் சேல் பண்ணும்போது வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க.
இதனால தான் சொல்லிட்டு இருக்கேன், யாரும் தயவு செஞ்சு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பத்து முறை யோசிங்க. யாரும் வந்து கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணாதீங்க, யாரும் வந்து லோன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணாதீங்க. என்னதான் வந்து நீங்கள் வாங்கி பண்ணாலுமே அது மற்றவங்களுக்காக சம்பாதிச்ச மாதிரி தான் ஆகும், கண்டி உங்களுக்காக சம்பாதிச்சதா இருக்காது. உங்களால் சம்பாதிக்க முடியும், நான் என்னோட சொந்த பணம் வச்சிருக்கேன், எனக்கு இதுலேருந்து லாபம் வரலனாலுமே என்னால் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு பணமே வராமையே நான் சமாளிக்க முடியும், அந்த அளவுக்கு எனக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்குது, நான் ரொட்டேஷன் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சா மட்டும் பிஸ்னஸில் இறங்குங்க. இந்த பணத்தில் சம்பாதிச்சு நான் பிஸ்னஸும் பண்ணி என்னை நான் பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதை உங்களுக்கு வந்து நஷ்டத்தெல்லாம் சேரும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு சொந்த ஸ்டோரியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Bhargavi. It's me. நன்றி, டாடா.